யார் மையம் கூடயா ஆடு.
ஆ
அந்த ஆட்டோ கொண்டு போட்டோம். ஆட்டோ இந்த லாரி நிப்பாட்டிடு, லோடு வண்டி
ஆ சரிங்க சரிங்க, கோவப்படாதீங்க.
போடுங்கப்பா போடுங்கப்பா. சீட்டா வெயில இருக்குப்பா, உன் கண்ணுக்கு தான் கஷ்டம். நம்ம வண்டி எங்க இருக்கு போகுது? ஒன்றரை ரெண்டு பதிமூணு ஜோடி காளைகள். விட்டாய மாடு ஓடி போயிடு, ஓடுமா போயிடு, உன் மேலே வந்துடும். ஒன்றரை ரெண்டு பதிமூணு ஜோடி காளைகள். தேர்ச்சிட்டு வண்டி போட்டி பாரியார் ரோடு பூரா கண்டுகளா காளைகளா குதிரைகளா? போடுப்பா போடுப்பா போடுப்பா. நடந்து கொண்டிருக்கின்றார். தேர்ச்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக சுபாஷ் பாண்டியன், சங்கரப்பேரி செல்வராஜ் ஊராட்சி மன்ற தலைவர் சூராங்குடி.
மெதை மெதை விக்கி
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ரமேஷ் ஆடியஸ் விருசன்பட்டி கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக.
விக்கி, இது மொத மாட்டை விட்டு விக்கி. விக்கி, மொத மாட்டை விட்டு.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற தேர்ச்சி வண்டி பந்தயத்தில் மொத்தம் பன்னிரண்டு பதிமூணு பதிமூன்று வண்டிகள் முதலிடத்தை பிடிப்பதற்கு ரமேஷ் ஆரியஸ் விருசம்பட்டி கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரமா, இருளப்பசாமி செந்தூர் முருகன் டிராவல்ஸ் தேவஸ்ரீ ஜமீன் கோட்டாங்கி பட்டியா? சுலோவா போட்டுமியா, சுலோவா போட்டுமியா, சுலோவா போட்டுமியா? ஒன்னும் அவசரம் இல்ல, சுலோவா போட்டு. வேகத்தடலாம் இல்ல, சுலோவா போ. இல்ல இல்ல சுலோவா போ. நடந்து கொண்டிருக்கின்றார் தேர்ச்சி வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ரமேஷ் ஆடியோஸ் விருசம்பட்டி கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு செந்தூர் முருகன் டிராவல்ஸ் தேவஸ்ரீ ஜமீன் கோடாங்கிப்பட்டி இரண்டாவது இடத்தை பிடி இரண்டாவதாக மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். எம் சரண்யா ஜானகிராமன் பள்ளிக்கூடத்தான் பட்டியா, ஐந்து கோவில் சுவாமி துணை பிடாரிப்பட்டி பிடாரிப்பட்டி நடந்து கொண்டிருக்கின்றார். தேஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதிமூன்று பதிமூன்று வண்டிகள் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார்.
வாயா வாயா கருப்பு,
ரமேஷ் ஆசிரியர்
வாடா கருப்பு.
கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவதாக எல்லா கோவில் இறைவனுக்கு அஜார் பிரதாப் பிடாரிப்பட்டி ஐந்து கோவில் சாமிதனை பாலாஜி பாலாஜிரன் கள்ளந்திரி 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 நிலவோட்டம். முதலாவதாக ரமேஷ் ஆடியோ கிருஷ்ணம்பட்டி கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக.
ஓடிக்க ஓடி ஓடி.
இரண்டாவதாக அஜார் பிரதர்ஸ் பிடாரிப்பட்டி கள்ளந்திரி பாலா அஜிரன் கள்ளந்திரி மதுரை மாவட்டம் இரண்டாவதாக. மூன்றாவதாக ஜமீன் கோடாங்கி வெட்டி செந்தூர் டிராவல் செந்தூர் முருகன் டிராவல்ஸ் தேவஸ்ரீ. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டம் பூதிப்புரம் பூதிப்புரம் சின்ன ஓபுலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக காளிராஜன் சின்ன ஓபுலாபுரம் வேங்கை பிரதர் பூதிப்புரம். பூதிப்புரம் மலையானைக்கு நினைவாக எம் ஆலன் சிங்கிலிபட்டி. நடந்து கொண்டிருக்கின்றார். பந்தயத்தில் முதலாவதாக ரமேஷ் ஆடியோ
இது சாப்பாடு உண்டா? தெரியலையா? போன தடவை சாப்பாடுலாம் போட்டீங்க. சரி ஓட்டிக்க போவோம். ஆமாம் ஆமாம் எடுத்துரும். ஓட்டிக்க ஓட்டிக்கா ஓட்டிக்க விஜய். பின்னாடி விழுந்து எடுக்க வேண்டாம், இதில் போவோம். அது ரொம்ப தள்ளி வருது. சரி சரி ஓட்டிக்க. ஆ ஓட்டிக்க.
நினைவாக காளிராஜன் பூதிபுரம்.
மெதுவா மெதுவாய் மெதுவாய் விக்கி, ரொம்ப மெதுவாய். என்ன கட்டுப்படமாயா நடக்குது? மெதுவா மெதுவான்னு ஓடி. மெதுவா மெதுவா. மக்களுக்கு எத்தனை பேர் வராங்க? ஓடிக்க விக்கி விக்கி வண்டி நாட்டிக்கோ நாட்டிக்கோ பிறகு.
விக்கி வண்டி எடு, வண்டி எடு விக்கி. முன்னாடி போட்டியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓட்டிக்கோ. ஆ சரிண்ணே. மெதுவா போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க. ஓட்டிக்கோ. ஐயா என்ன இப்படி ஓட்டுறாங்க கிடமாடு மாதிரி. இல்ல மூணு ஜோடி தான் ஓடுதாப்பா, அதுல இத்தனை பேர் வராங்க.
பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜன். முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலி வாட்டி பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜன் சின்ன மோபுல்லாபுரம் வேங்கை பிரதர்ஸ் பூதிப்புறம் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன் தேனி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ரமேஷ் ஆடியஸ் விருசம்பட்டி கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயபுரம் செல்வா. மூன்றாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கிடாரிப்பட்டி அஜார் பிரதர்ஸ் கல்லந்திரி பாலா கிரண் ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்திரி நிலவு.
சரி ஓட்டிக்கோ, ஓட்டிக்கோ, போ.
நான்காவதாக நாங்க பார்த்த வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ஒளிநிதி மனோநிதி கடையரசு காணமங்கலம் கார்த்தி மதீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி காணமங்கலம் கலையரசு.
முன்ன வை, முன்ன வை.
முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம், மூன்றாவதாக மதுரை மாவட்டம், நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவதாக தேனி மாவட்டம் சின்ன கோகுலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளி ராஜா பூதிப்புரம் வேங்கை பிரதர் மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலி பாட்டு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கச்சேரி தளவாய்புரம் ரமேஷ் ஆரியஸ் விருசம்பட்டி கயல்திரி கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி அஜார் பிரதர் கள்ளந்திரி பாலாஜிரார். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் பாரதி மல்லேஸ்வரபுரம். ஒன்னாவது இரண்டாவது மூணாவது வண்டி தனியா, நாலாவது வண்டி தனியா. முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலி பாட்டு பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜன் சின்ன கோபுல்லாபுரம் வேங்கை பிரதர் பூதிப்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரா.
ஆ ஆ. வேண்டாம் வேண்டாம், இப்படியே போவோம். எல்லாம் வந்துருச்சுல மேலே.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ரமேஷ் ஆடியஸ் விருசம்பட்டி கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயபுரம் செல்வா. மூன்றாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கிடாரிப்பட்டி அஜார் பிரதர் கள்ளந்திரி பாலா அஜிரார். ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி நிலவு. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் பாரதி மல்லேஸ்வரபுரம்.
லைட்டை ஓட்டு, லைட்டை ஓட்டி.
ஓட்டி வருகின்ற சாரதி காடமங்கலம் கலையரசு.
இல்லை இல்லை, தனியாக தான் வருது. அது காட்டுக்குள்ளே வெட்டிக்கிட்டே வருது, ரோட்லேயே வர மாட்டேங்குது.
முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டு தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். போடுவா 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 போடுவா. முதலாவதாக தூத்துக்குடி தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலி பாட்டு பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜன் சின்ன ஓபுல்லாபுரம் வேங்கை பிரதர். போடுவா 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 போடுவியா போடுவியா போடுவியா. வீடியோ வண்டி ரெண்டு அட்வான்ஸ் வந்திருக்க. போடுவியா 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 போடுவியா. முதலாவதாக மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜன் சின்ன ஓபுலாபுரம் வேங்கை பிரதர் பூதிப்புரம் தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம்.
ஆ விட்டுரு விட்டுரு,
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ரமேஷ் ஆடியோஸ் விருசம்பட்டி கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி அஜார் பிரதர் கள்ளந்திரி பா பாலா அஜுரா. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மனோநிதி மொழிநிதி.
ஓட்டிக்கோ.
மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் உப்பிலிப்பட்டி, பரமசிவத்தவர் நினைவாக காளிராஜன் சின்ன ஓபுலாபுரம், வேங்கை பிரதர் பூதிபுரம்.
சைடு வை, சைடு வை, சைடு வை.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது ரமேஷ் ஆரியஸ் விருசம்பட்டி கயல்கிரி கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக மூன்றாவதாக கிடாரிப்பட்டி அஜார் பிரதர் கல்லந்திரி பால அஜுரன் மூன்றாவதாக வெற்றி பெற்றது. நாலாம் மாடு வந்துகிட்டு இருக்கு, விலைக்குங்கண்ணே விலைக்குங்கண்ணே. ஓடியாராமா நான்காவதாக வெற்றி பெற்றது மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் பாரதி மல்லேஸ்வரபுரம். நான்காவதாக வெற்றி பெற்றது மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம்.